குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி, இன்றைய கிழமை புதன்கிழமை, பங்குனி மாதம் 26ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:06 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 12:30 மணி வரை ஏகாதசி திதி, அதற்கு பின்பாக துவாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:28 மணி வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மதியம் 12:28 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 12:28 மணி வரை உத்ராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன், சனி பகவான், ராகு, புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உறவு முறைகள், உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியில தாய் தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி உறவு முறைகளோடு தேவையில்லாத கருத்து மோதல்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உறவு முறைகள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான வேலை முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும்.
அதே மாதிரி அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆன்மீக நாட்டங்கள் மிகுந்திருக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஏதாவது செலவினங்கள் செய்றீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே இன்றைய தினத்தில் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. முக்கியமான விஷயங்கள்ல மதியத்துக்கு அப்புறமா உங்களுடைய பிள்ளைகள், உறவு முறைகள், நண்பர்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதற்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா புதிதாக வீடுகள் அமைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவுகளை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட, உறவு முறைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டகரமான பொருட்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்க விரும்பிய பொருட்களை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். உல்லாச மாளிகை அமைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கான பரிசு பொருட்களை கூட பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தைரியம் மிகுந்த நபராக இருப்பீங்க. மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல புதுப்பிக்கக்கூடிய எண்ணங்கள், மாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சிறுதூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்தில் இருப்பீங்க. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் தகுந்த அளவு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில், வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதன் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கும். துணிவுடன் செயல்படக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்ய வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான நபர்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வரவுகள் மிகுந்த தினமாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து உங்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தைரியம் மிகுந்த செயல்கள்னால ஒரு சிலருக்கு லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாறுதல் மூலமாக முன்பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரி வழியில வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய அப்பா வழியிலிருந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்துகள் இருக்குதுன்னா அந்த சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் வழியில சந்திப்புகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள்ல கவன நிலைகள் அவசியம். மதிய நேரம் வரைக்கும் சற்று பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மேன்மை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஆபரணங்கள் வரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பொருட்கள் வழியில வரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நல்ல வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்து, இவங்க வழியிலிருந்து எல்லாமே உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சின்ன சின்ன மன விரக்திகள் ஏதாவது உங்களை நினைச்சு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் உள்ளது. உங்களுடைய வரவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே நிதான நிலைகள் அவசியம். பேருக்கு ஒரு சிலருக்கு களங்கங்கள் விளைவிக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் நடக்கலாம். அதிலிருந்து கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது. அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமான வேலையை எடுத்து செய்யும் பொழுது தடைகள், இடையூறுகள் இது மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் வரலாம். எதிரிகள் வழியிலிருந்து தேவையில்லாத தொந்தரவுகளோ இடையூறுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால மதிய நேரத்திற்கு பின்பாக கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி பரமேஸ்வரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தேவைகள் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் போகிறீங்கன்னா அந்த மாதிரியான செலவினங்கள், இந்த மாதிரி உங்களை குறித்த செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். கடனை அடைக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, பார்ட்னர் வழியில, இரண்டாவது பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில, இந்த மாதிரியான நபர்கள் வழியில செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் போவதற்கான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். முடிந்தால் இன்றைய தினத்தில் புதிதான காரியங்களை தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கின்றது.
சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளிகொண்ட பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல லாபங்களும் யோகங்களும் நிறைந்த தினமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாமே சரியான நேரத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். விரும்பிய பயணங்கள், வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எதிரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் ஆதரவுகளை பெறக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு அதில் எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை காணக்கூடிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. அடுத்தவர்களுக்காக சின்ன சின்ன செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல மட்டும் கவன நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சேமமான தினமாக இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல்நல பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கெல்லாம் தீர்வுகள் காணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதில் எல்லாமே இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது தொழில் முறை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த லாப நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு விருப்பப்பட்ட தொழில் முறைகளை மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கும். விருப்பப்பட்ட வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில்முறை குறித்த சிந்தனைகள்லேயே இன்றைய தினத்தில் மதியத்துக்கு அப்புறமா அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்தோ, தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரி உறவு முறைகள் வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான வேலை ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்லையுமே நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகளை அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. வரவுகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆபரணங்கள் வாங்குறது, இல்லைன்னா தொழில் முறைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புனித பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான பணிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், நாட்டங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. காலை நேரம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் குறித்து உங்களுடைய அப்பா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மதியத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் உங்களுடைய தந்தை கிட்ட நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா மற்றும் அப்பாக்கிடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீக காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் எல்லா விஷயங்கள்லையுமே நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். உங்களுடைய முக்கியமான பொருட்கள், உடைமைகள் இதிலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும் மிகுந்த கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகளோ, செலவுகள் திடீர்னு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆவணங்கள், சான்றிதழ்கள் சார்ந்த விஷயங்கள், காசோலை சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் கூடுதல் கவன நிலைகளோடு நாம் கையாள வேண்டியது அவசியம். உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம் இன்றைய தினத்துல மதியத்துக்கு அப்புறமாக.
மற்ற விஷயங்கள்ல எல்லாத்துலேயும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்க, இடமாற்றம் செய்கிறீங்க, வேறு ஏதாவது நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்களை அறவே தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இன்சூரன்ஸ், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள், உயில் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் போகிறது, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள், இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இந்த எல்லா விஷயங்கள்லையுமே சின்ன சின்ன தடைகளோ, அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளோ, பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்களோ இதெல்லாம் வரலாம். சின்ன சின்ன நிதான நிலைகளோடு கவன நிலைகளோடு மேற்கொள்ளும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னாலும் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாய் வழி மூத்த உடன் பிறப்புகள் வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு திருமணம், வெளிநாடு முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இது மாதிரியான முயற்சிகளுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பார்ட்னர், இரண்டாவது பிள்ளை இருக்கிறாங்கன்னா அவங்க, இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் சின்ன சின்ன கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மதியத்திற்கு பின்பாக நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செலவு சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உறவு முறைகள்னு பார்க்கும் பொழுது மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியில பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அந்த பார்ட்னர் வழியில, இந்த மாதிரி உறவு முறைகள் வழியில பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். இல்லைன்னா இவங்க வழியிலிருந்து செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நலம் சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். தலை சம்பந்தமான தொந்தரவுகள்னால ஒரு சிலருக்கு இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயணங்களின் பொழுதான விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.